அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் குறிஞ்சிப்பாட்டின் முதல் எட்டு வரிகளை நம்ம பார்த்தோம். இப்பொழுது மீதி ஒரு நான்கைந்து வரிகளை பார்க்கலாம். ஓகே. நல்கவின் தொலையவும் நறுந்தோள் நெகிழவும் புல் பிறர் அறியவும் புலம்ப வந்து அளப்பவும் உள்கரந்து உறையும் உய்யா அரும்படர் செப்பல் வன்மையின் செறித்து யான் கடவலின் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்கிறாங்க இதில் அப்படின்னு பார்த்தா, நல்கவின் தொலையவும் அழகான தோற்றத்தை உடைய என் தலைவியின் தோற்றம் அழகு கெட்டு கிடக்கிறது அப்படின்னு தோழி அன்னையிடம் கூறுகிறாள். நறுமணமிக்க தோள்கள் மெலியவும் கை வளையல்கள் கழன்று கீழே விழுவதும் போல உள்ளது. இது பிறர் அறியும் வண்ணம் இருப்பதாக தோழி கூறுகிறாள். கரந்து மறைந்து உறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவள் உள்ளத்தில் தனிமை துயர் தோன்றி வருத்தவும் காரணமாக இருப்பது என்ன அப்படின்னா, அவள் உள்ளத்தில் மறைந்திருக்கும் துன்பத்தை பற்றி அவளே கூறும்படி என்னுடைய சொல் வன்மையால் நான் வற்புறுத்தி கேட்டேன் அப்படின்னு தோழி தலைவியிடம் முன்றொரு நாள் கேட்டதாக செவிலித்தாயிடம் கூறுவதாக மேற்கண்ட வரிகள் அமைந்துள்ளது. தலைவியின் கேள்வி என்னவா இருந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். முத்தினும் மணியினும் பொன்னினும் அத்துணை நேர்வரும் குறைய களங்கெடின் புணரும் சால்பும் வியப்பும் இயல்பும் குன்றின் மாசறக் கழி வயங்கு புகழ் நிறுத்தல் ஆசரு காட்சி ஐயருக்கும் அந்நிலை எளிய என்னார் தொல்மருந்து மருங்கு அரிணர் மாதரும் மடனும் ஓராங்கு தனிப்ப நெடுந்தேர் எந்தை அருங்கடி நீவி என்று கூறுகிறார். என்னன்னா, முத்தாலும் மாணிக்கத்தாலும் பொன்னாலும் மிகுந்த நேர்த்தியாக அமைந்த நகைகள் வேணா கெட்டு போகலாம், மீண்டும் அவற்றை சீர் செய்து விட முடியும் அப்படின்னு தோழி அன்னையிடம் கூறுகிறாள். ஆனால் இந்த இடத்துல ஆனால் தமக்குரிய சான்றாமையையும் சிறப்பையும் ஒழுக்கமும் சீர்குலைந்தால் கறை போகும்படி கழுவி பொலிவுள்ள புகழை மீண்டும் தருவித்தல் முடியாத காரியமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறா. இதை குற்றமற்ற அறிவுடைய பெரியோர்களுக்கு கூட எளிய காரியம் என்று முன்னால் படித்த முதன்மை நூல்களை கற்றறிந்தோர் கூட கூறமாட்டார்கள் என்று தோழி அன்னையிடம் கூறுகிறாள். என் முன்றொரு நாள் தலைவி தோழியிடம் கூறியதாக தோழி கூறுவது என்னவென்றால், என் பெற்றோர்கள் விருப்பமும் எனது விருப்பமும் ஒரு சேர நீங்கி போகும்படி நான் இருக்க மாட்டேன் என்று கூறியிருந்தாள். நெடிய தேரையுடைய என் தந்தையின் அரிய காவலை பற்றி தலைவனும் நானும் தேர்ந்து கொண்ட திருமணம் இது. அப்படின்னா என்ன? தாய் தந்தை அவங்களோட புகழ் கெட்டு போகும்படி நாங்கள் இருவரும் நடக்க மாட்டோம். இது திருமணம் தாண்டி இரு வீட்டு உறவுகளும் சான்றாமையுடன் வாழ வேண்டும் என்பதை நிலைநிறுத்துவதாக மேற்கண்ட வரிகள் கூறுவதாக அமைகிறது. இதில் என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை நான் விரும்பிய தலைவருக்கே திருமணம் செய்து தர என் பெற்றோர்கள் ஒருவேளை இசையவில்லை என்றால் இறக்கும் வரை இறந்து.